அருள் பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும், ஜீவன் முக்தி பெற வேண்டும். இந்த நோக்கத்திற்காக கடந்த 2 யுகங்களாக துவாபரயுகம் மற்றும் கலியுகம் இன்று வரை கோவில் கோவிலாக எழுப்பி கடவுளை தேட ஆரம்பித்தோம். விண்ணில் இருக்கும் கடவுளை மண்ணகத்தில் தேடிக்கொண்டிருந்தோம். மலைகள், காடுகள், நதிக்கரைகள், இப்படி பல்வேறு இடங்களில் இறைவனை சந்திப்பதற்காக நாம் ஆயத்தமானோம். கோவில்களை எழுப்பினோம், வழிபாடுகள் செய்தோம், பல்வேறு ஜெபம், தவம், யாகங்கள் எல்லாம் செய்து இறைவனுடைய அருள் பெற வேண்டும் என்று தவம் செய்பவர்களாக நாம் அனைவரும் மாறியுள்ளோம். ஆக அந்த தவத்தின் பலனாக இறைவன் பக்தியின் பலனை வழங்குவதற்காக பகவான் வந்திருக்கின்றார். 2500 வருடங்களாக நாம் செய்த பக்தியின் பலன் பெறக்கூடிய தருணம் தான் இப்பொழுது. பக்தியின் பலன் ஞானம். பக்தி, ஞானம், வைராக்கியம், சித்திகர்த்தம் என்று ஒரு ஸ்டேஜ் இருக்கு. ஆக நான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய ஞானத்தை பெற வேண்டும். தன்னுடைய குழந்தைகள் ஞானிகள் ஆக வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். சரி, இந்த ஞானம் அடைவதால் என்ன லாபம்? அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு. ஞானத்திற்கு பிறகு தன்னுடைய குழந்தைகள் தேவ ஆத்மாக்களாக ஆக வேண்டும் இறைவன் சொல்றார். இறைவன் ஒரு லட்சியத்தை சொல்றார். ஏதோ இந்த பூமியில பிறந்தோம், உண்பது, அருந்துவது, உறங்குவது, விதி வந்தால் செத்து போறது, இதுதான் வாழ்க்கையின் லட்சியமா? அப்படி இல்லை. மனித வாழ்க்கைக்கு ஒரு லட்சியத்தை கடவுள் கூறுகின்றார். மனித வாழ்க்கையின் லட்சியம் தனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிக்கொணர வேண்டும். சுவாமி விவேகானந்தர் இந்த கருத்தை தான் சொன்னார். கல்வியின் லட்சியம் மனிதன் தெய்வீகத்தை வெளிக்கொணர்வதுதான் கல்வியாக இருக்கணும்னார். நாம் ஒவ்வொருவரும் தெய்வீக தன்மையை இந்த உலகத்திற்கு வழங்கக்கூடிய தேவ சொரூபமாக வேண்டும். மனிதனும் தெய்வமாகலாம்னு ஒரு தத்துவம் இருக்கு. ஆக மனிதன் தேவதையாக வேண்டும். இந்த லட்சியத்தை கடவுள் நம் முன்னால் வைக்கின்றார். எப்படி ஸ்கூல்ல போய் ஒரு 16 வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணிக்குவோம், அதே போல 16 குணங்கள் நாம் பெற வேண்டும். அதனுடைய அடிப்படையில் தேவதையாக மாற வேண்டும். இந்த ஈஸ்வரிய வித்யாலயம் மந்திர தந்திரத்தையோ ரித்தி சித்தியையோ சொல்லவில்லை. படித்தால் பதவி. ஈஸ்வரனுடைய ஒரு படிப்பு இருக்கு, இறைவன் தரக்கூடிய ஒரு படிப்பு, நற்பண்புகள் என்று சொல்லக்கூடிய அந்த படிப்பை படித்தால் தேவ பதவி பெறலாம். 33 கோடி பேர் தேவர்களா. இப்ப 800 கோடி பேர் இருக்கிறோம். இந்த 800 கோடி பேருக்கும் இந்த பல்கலைக்கழகம் ஓப்பன் சாய்ஸ் கொடுத்துட்டு யார் வேண்டுமானாலும் இந்த இறைவனுடைய ஞானத்தை கடைபிடிக்கலாம், படிக்கலாம்.
அந்த 16 குணங்கள் நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா நீங்க சத்தியுகத்துல என்ட்ரி ஆவீங்க பாரு. சத்தியுகம் எப்பொழுது வரும் என்று கேட்டால், இந்த கலியுகம் முடிவுல இந்த உலகம் விநாசம் என்று சொல்வார்கள். பஞ்ச தத்துவங்களின் சீற்றத்தால் இந்த பூமி விநாசமாகும். ஒரு பக்கம் விநாசம் ஆகும். டெல்லி யமுனை நதிக்கரையில புதிய உலகம் ஸ்தாபனையாகும். இந்த கம்சபுரி முடிஞ்சு அங்க கிருஷ்ணன் பிறந்துருவார். கிருஷ்ணர் தான் இந்த பூமியின் முதல் இளவரசர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 33 கோடி தேவர்களில் முதன்மையான தேவ ஆத்மா யார் என்றால் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணர் டெல்லி யமுனை நதிக்கரையில் பிறக்கின்றார். அவருடைய அந்த புது அவர் பிறப்பு, அப்படி அவர் பிறக்கும் பொழுது சுத்தி உள்ள முழு உலகம் ஒரு விநாசத்தை சந்திக்கும். எல்லா ஆத்மாக்களும் 800 கோடி ஆத்மாக்களும் உடலை விட்டுட்டு பரந்தாமத்துக்கு பயணிப்பாங்க. ஒவ்வொரு கல்ப முடிவிலும் இந்த பூமியில இருக்கிற 800 கோடி ஆத்மாவும் மேல போவாங்க. இதைத்தான் ஒரு பழமொழியா சொன்னாங்க, கூண்டோடு கைலாசம்னு சொல்லுவாங்க. வரும்போது சிங்கிளா வருவோம், போகும்போது மொத்தமா மேல போயிடுவோம். ஆனா யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம சொந்த வீடே பரந்தாமம் தான். இந்த பூமியில இருக்கிற வீடு ஒரு பிறவிக்கானது. அந்த ஒரு பிறவில என் வீடு, எங்க தெரு, எங்க ஊர்னு சொல்லிக்குவீங்க. ஆனா அந்த வீட்டுல ஒரு 200 வருஷம் வாழ்ந்து காட்ட முடியுமானா யாராலையும் முடியாது. ஆத்மா போன அடுத்த நாள் உடலுக்கு வீட்டுல இடம் கிடையாது, டிஸ்போஸ் பண்ணிடுறோம். அப்போ ஆத்மாவுடைய சொந்த வீடு பரந்தாமம். அந்த பரந்தாமத்திற்கு ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு ஒரு முறை நாம் அனைவரும் சென்றாக வேண்டும். ஆக நம்ம எல்லாரும் அங்க போவோம். சரி, அங்க போயிட்டோம், பரந்தாமம் போயிட்டோம். எல்லாரும் பெர்மனண்டா அங்க இருப்போமா? கிடையாது. அது பேர் முக்தி உலகம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முக்தி என்பது விடுதலை என்ற அர்த்தம். ஆங்கிலத்தில் லிபரேஷன் என்று சொல்வார்கள். அதாவது இந்த உடல் என்ற கூண்டுக்குள் ஆத்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி கிளி கூண்டுக்குள்ள இருக்கிற மாதிரி உடல் என்ற கூண்டுக்குள் ஆத்மாங்கிற பறவை.